இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட வேண்டியது. எந்தவித பயமும் இல்லாமல், ஒரு பெண்ணாக இருந்தும் அதை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் பேசி இருக்கிறார். அவருக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். வெஸ்ட் பேங்க் என்கின்ற மேற்கு கரை பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கக்கூடிய இஸ்ரேலியர்களிடமிருந்து அவற்றை பெற்று அந்த இடத்தை சுற்றுலா தலங்களாக அறிவிக்கிறது. இதன் மூலமாக கொள்ளை லாபம் அது சம்பாதிக்கிறது என்பதை ஆதாரங்களோடு அவர் சொல்கின்றார். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் லாபத்தை டெல் அவிவ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பெற்றிருக்கிறது. எப்படி சாத்தியமாகிறது? போர் நடக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவ்வளவு லாபங்கள் வருவதற்கு என்ன வாய்ப்பு என்று கேட்க வேண்டிய சூழல் இருக்குது. உலகிலேயே மால் நியூட்ரிஷன் என்று சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அந்த இடம் தான் இருக்குது. உலகத்திலேயே பசி நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அந்த இடம் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. உண்பதற்கு உணவில்லாமல் அங்கே பெரும் கூட்டம் இறந்து கொண்டு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அவர்கள் சொன்ன கணக்கெடுப்பின்படி இன்னும் ஒரு நாளுக்கு மேல் அங்கே உணவு சென்று சேரவில்லை என்றால் ஏறக்குறைய பதினேழாயிரம் குழந்தைகள் இறப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு படுமோசமான ஒரு சூழல்ல அந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நான் ஒரே ஒரு கோரிக்கையை தான் யுனைடெட் நேஷன்ஸ்க்கு முன்னாடி வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். யுனைடெட் நேஷன்ஸ் என்கின்ற அமைப்பு யுனைடெட் நேஷன்ஸாக இருக்க வேண்டுமே தவிர்த்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து இந்த வார்த்தைகளை வந்து பதிவு செய்யறாங்க.